அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் கடந்த 2-3 வருஷமாக ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Time management. நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறவங்க, நல்லா படிக்கிற பசங்க கூட கடைசியாக ஒரு 20-30 கொஷின் வந்து எனக்கு படித்து பார்க்கவே டைம் இல்லை அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி கடந்த 2-3 வருஷமாக கொஷின் செட்டப்பையே வந்து டோட்டலாக மாற்றிட்டாங்க. ஒரு லைன் 2 லைனில் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி செட் பண்ணுற கொஷின்ஸோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மற்றபடி எல்லா கொஷினுமே பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த கொஷினை படிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் தேவைப்படுது. அதனால தான் இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது இந்த கடந்த 2-3 வருஷமாக ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. பட் நாம் வந்து இதை வந்து ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஸோ ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது மூலமாக நாம் வந்து இதை ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஸோ அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இப்போ நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு டெஸ்ட் சீரியஸில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்களை நீங்கள் டெஸ்ட் எழுதும் போதே ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நீங்கள் டெஸ்ட் எழுதும் போதே நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்களை Practice பண்ணி பாருங்கள். யாராவது எக்ஸாம் நெருங்கும் போது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிற விஷயங்களை ஸ்ட்ரைட்டாக எக்ஸாமில் போயிட்டு ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. டெஸ்ட் எழுதும் போதே ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா நீங்கள் வந்து இதை எக்ஸாமில் அப்ளை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே. இப்போது டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற கொஷினை வந்து நாம் 3 விதமாக பிரிச்சுக்கலாம். ஓகேவா? 3 டைப்பாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா தெரிஞ்ச கொஷின். அதாவது அந்த கொஷினை பார்த்த உடனேவே நான் வந்து நமக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு தெரிஞ்சிடும். செகண்ட் டைப் பார்த்தீங்கன்னா நம்ம படித்த கொஷினாக தான் இருக்கும், நமக்கு நல்லா தெரிஞ்ச கொஷினாக தான் இருக்கும். 2 ஆப்ஷனை வந்து எலிமினேட் பண்ணிவிடுவோம். பாக்கி 2 ஆப்ஷனில் வந்து மாட்டிப்போம். ஓகேவா? 2 ஆப்ஷனை எலிமினேட் பண்ணுவோம் கண்டிப்பாக. பாக்கி 2 ஆப்ஷனில் இதுவா அதுவா அப்படின்ட்டு ஒரு கன்ஃபியூஷன் நமக்கு இருக்கும். சார் மொத்தமாக டிஎன்பிஎஸ்சியில் 5 ஆப்ஷனில் கொடுப்பாங்க, நீங்கள் என்ன 4 ஆப்ஷன் தானே டோட்டலாக சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இந்த 5வதாக விடை தெரியவில்லைன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து நான் எப்போதுமே ஒரு ஆப்ஷனாகவே மதிக்கிறதே கிடையாது. அதனால் அதை தூக்கி அப்படியே ஓரமாக போட்டுருங்க. அது போக மிச்சம் இருக்கிற 4 ஆப்ஷனில் கண்டிப்பாக 2 ஆப்ஷனை நம்ம எலிமினேட் பண்ணிவிடுவோம். 2 ஆப்ஷன் நமக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். இது second type of question. Third type பார்த்தீங்கன்னா நமக்கு சுத்தமாக தெரியாத கொஷின், அதை நம்ம படிச்சே இருக்க மாட்டோம், எங்கேயும் கேள்விப்பட்டும் இருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான கொஷின்ஸும் கொஞ்சம் இருக்கும். இது போக மேத்ஸ் கொஷின், அதை தனியாக வச்சுருங்க. மேத்ஸ் கொஷினை தனியாக பார்த்துப்போம். மேத்ஸ் தவிர மற்ற சப்ஜெக்ட்லேருந்து கேட்குற கொஷினை வந்து நம்ம 3ஆக இப்போ பிரிச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு நல்லா தெரிஞ்ச கொஷின், அந்த கொஷின்ஸை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த கொஷினால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதை தூக்கி நம்ம ஓரமாக வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதுவா அதுவான்னு சந்தேகம் இருக்கிற கொஷின். அடுத்து வந்து நமக்கு சுத்தமாக தெரியாத கொஷின். இந்த இதுவா அதுவான்னு சந்தேகம் இருக்குது இல்லையா, இந்த கொஷின்லேயும் நமக்கு சுத்தமாக தெரியாத கொஷின்லேயும் தான் நம்ம தப்பு பண்ணுவோம். அதனால தான் வந்து நமக்கு டைம் பத்தாமல் போகும். பட் அதை நம்ம ரொம்ப சிம்பிளாக சரி பண்ணிடலாம். எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கொஷினை படிக்கிறீங்க, ஓகேவா? அந்த கொஷினை படித்து முடித்ததுக்கப்புறம் 10 செகண்டுக்குள்ளே உங்களால் ஆன்சரை கன்ஃபார்ம் பண்ண முடிஞ்சதுன்னா கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க. சரியா? நல்லா கேட்டுங்க. ஒரு கொஷினை படித்து முடித்ததுக்கப்புறம் 10 செகண்டுக்குள்ளே உங்களால் ஆன்சரை கன்ஃபார்ம் பண்ண முடிஞ்சதுன்னா கன்ஃபார்ம் பண்ணி ஆன்சரை ஷேர் பண்ணிடுங்க. சப்போஸ் 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களால் ஆன்சரை கன்ஃபார்ம் பண்ண முடியலன்னா அந்த கொஷினை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த கொஷினுக்கு போயிடுங்க. அப்படி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுங்க. ஒரு நிமிஷம் இருங்க, என்னோடய கவசத்தை எடுத்துக்கிறேன். இதை போட்டால் தான் கண்ணு வேறு நல்லா தெரியும். படித்து படித்து அந்த கண்ணு போனது தான் மிச்சம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த அதுவா இதுவான்னு டவுட் இருக்கிற கொஷின், நார்மலாக உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கிற கொஷினெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்டி ஸ்பேஸ் கடைசியாக கொடுத்துருப்பாங்க இல்லையா? கொஷின் பேப்பர்லேயே பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து கொஞ்சம் எம்டி ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் கொஷின் நம்பர்ஸ் போட்டிருப்பேன். பக்கத்தில் வந்து கன்ஃபியூஷனாக இருக்குது இல்லையா, அந்த கொஷினுக்கான ஆப்ஷன்ஸை நோட் பண்ணி வச்சுருப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து சில ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 போட்டிருப்பேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஆர்பின்னு போட்டிருப்பேன். அதே மாதிரியே இது வந்து டிஆர்பின்னு போட்டிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா பிஆர்சின்னு போட்டிருப்பேன். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் நான் ஒரு 25 கொஷினுக்கு மேலே இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுருப்பேன். ஓகேவா? இது எதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் எனக்கு தெரிஞ்ச கொஷின் தான், ஆன்சரும் நான் ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் ஒரு சின்ன டவுட் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி கொஷினை மட்டும் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி நம்பர்ஸை போட்டு எனக்கு எது ஆன்சராக இருக்கும்னு தோணுதோ அந்த ஆப்ஷன் நோட் பண்ணி வச்சுப்பேன். சப்போஸ் இப்போ 2 ஆப்ஷன் வந்து எனக்கு ஆன்சராக இருக்கும் அப்படின்னு டவுட் இருந்ததுன்னா அதில் எதுக்காவது உனக்கு நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன்ல. இப்போ உதாரணத்துக்கு ஏ இல்லைனா சி வந்து ஆன்சராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு வச்சுங்க. ஆனால் அதில் சி தான் அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா ஃபஸ்ட்டு சியை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏ போட்டுப்பேன். அதாவது இப்போ 50வது கொஷின் இருக்குது, 50வது கொஷினுக்கு ஏ இல்லைனா சி தான் ஆன்சராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு வச்சுப்போம். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டு 50ன்னு போட்டுட்டு ஃபஸ்ட்டு சியை போட்டுட்டு ஒரு ஸ்லாஷ் போட்டு ஏன்னு போட்டு வச்சுப்பேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 25 கொஷினுக்கு அந்த மாதிரி நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எதுக்காக நான் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக டைம் பத்தலைன்னு வச்சுங்களேன், டைம் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா இப்போ கொஷின் பேப்பரை நம்மளால் புரட்டிக்கிட்டு இருக்க முடியாது. அதில் வந்து ஒரு 5-5 செகண்ட் போகுதுன்னே வச்சுங்க. ஒரு 10 புரட்டு புரட்டணும்னு வச்சுங்க, அதிலே என்னாச்சு 50 செகண்ட் ஆச்சா? ஸோ அதனால் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுப்பேன். ஃபைனலாக டைம் பத்தலைன்னா இந்த நோட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இதை பார்த்து ஸ்ட்ரைட்டாக ஷேர் பண்ணிட்டே வந்துடுவேன். ஸோ இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எதுக்குன்னா செகண்ட் டைப்புக்கு. ஓகேவா? செகண்ட் டைப் என்ன நம்ம பார்த்தோம், நம்ம படித்த கொஷின் தான், பட் இதுவா அதுவான்னு நமக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கொஷினுக்கு 10 செகண்டுக்குள்ளே உங்களால் ஒரு உறுதியான முடிவு எடுக்க முடியலன்னா அந்த கொஷின் நம்பரை பின்னாடி இருக்கிற அந்த எம்டி ஸ்பேஸில் மென்ஷன் பண்ணிக்கிங்க. பண்ணிக்கிட்டு உங்களுக்கு எது ஆன்சராக இருக்கும்னு தோணுதோ அதை நோட் பண்ணி வச்சுருங்க.
அடுத்து இப்போ தேர்ட் டைப் ஆஃப் கொஷினுக்கு வந்துடுவோம். தேர்ட் டைப் பார்த்தீங்கன்னா நமக்கு சுத்தமாக தெரியாத கொஷின். இந்த சுத்தமாக தெரியாத கொஷினை பொறுத்த வரைக்கும் கொஷினை படிச்சுட்டு அதே தான் பண்ண போகிறீங்க. கொஷினை படிக்கிறீங்க, ஒரு 10 செகண்ட் டைம் எடுத்துங்க, உங்களுக்கு ஏதாவது தோணுதான்னு பாருங்கள். ஏதாவது லைட்டாக ஏதாவது ஸ்ட்ரைக் ஆகுதா, ஏதாவது லூப் ஹோல் கிடைக்குதான்னு பாருங்கள். ஏதாவது கிடைச்சதுன்னா 10 செகண்டுக்குள்ளே ஆன்சரை கன்ஃபார்ம் பண்ணி, ஒரு நிமிஷம் கால் வருது, ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், Third type of question. Third type of கொஷினுக்குமே நம்ம இதை தான் பண்ண போகிறோம். கொஷினை படிக்கிறோம், 10 செகண்டுக்குள்ளே நம்மளால் ஆன்சரை கன்ஃபார்ம் பண்ண முடிஞ்சதுன்னா கன்ஃபார்ம் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், இல்லைனா அதையுமே ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நீங்கள் இப்படியே இந்த ஸ்பீடில் நீங்கள் போனீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி கொஷினை படிச்சுட்டு ஒரு 10 செகண்ட் மட்டும் டைம் எடுத்துக்கிட்டு இந்த ஸ்பீடில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 மணி நேரம் இல்லைனா 2.25 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் 200 கொஷினையும் ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாம். ஓகேவா? நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். எல்லா எக்ஸாமுக்குமே நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 2 மணி நேரம் இல்லை அதிகபட்சமாக 2.25 மணி நேரத்துக்குள்ளே 200 கொஷினையும் ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சிருவேன். அதில் பார்த்தீங்கன்னா 130லேருந்து 150 கொஷின் வரைக்கும் நான் ஆன்சர் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் அது போக ஒரு 30 கொஷின் இல்லை ஒரு 40 கொஷின் வந்து எனக்கு டவுட்டாக இருக்கிற கொஷின் இருக்கும். இப்போ இதில் நோட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 25 கொஷின் கிட்டத்தட்ட எனக்கு டவுட்டாக தான் இருந்திருக்கு. அப்போ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட் ரவுண்டில் நான் இதை ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன், ஜஸ்ட் நோட் பண்ணி மட்டும் வச்சுருப்பேன். ஓகேவா? இப்போ செகண்ட் ரவுண்டில் என்ன பண்ணுவேன்னா இதெல்லாம் பார்த்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதுக்கு மேலே அதுக்கு டைம் கொடுக்க மாட்டேன். ரைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, தப்பாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு என்ன நான் நோட் பண்ணி வச்சுருக்கணும் அதை வந்து ஷேர் பண்ணிவிடுவேன். அடுத்து அது போக தேர்ட் டைப் இருக்குல்ல, தேர்ட் டைப் ஆஃப் கொஷின், அதாவது நமக்கு வந்து சுத்தமாக தெரியாத கொஷின் இருக்கும் இல்லையா, அதுக்கு எப்போதுமே நான் என்ன பண்ணுவேன்னா கடைசியாக தான் ஆன்சர் பண்ணுவேன். ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து எந்த தெரியாத கொஷினுக்கும் நான் ஆப்ஷனை வந்து ஷேர் பண்ணவே மாட்டேன். காரணம் என்னென்னா, டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஷினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இன்னொரு கொஷினில் எங்கேயாவது இருக்கும். ஓகேவா? அதாவது உதாரணத்துக்கு இப்போ 20வது கொஷின் இருக்குன்னு வச்சுங்களேன். 20வது கொஷினில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அந்த விஷயம் வந்து நமக்கு பின்னாடி இருக்கிற கொஷினுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரியே இப்போ 80வது கொஷின் இருக்குன்னு வச்சுங்க, 80வது கொஷினுக்கு ஏதாவது ஒரு லூப் ஹோல் பார்த்தீங்கன்னா 30வது கொஷினில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல இருக்கும். நான் நிறைய இந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஸோ அதனால் எப்போதுமே டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் தெரியாத கொஷினுக்கு நான் ஃபஸ்ட் ரவுண்டில் ஆன்சர் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்ச கொஷினுக்கு மட்டும் பண்ணிவிடுவேன். கன்ஃபியூஷனாக இருக்கிற கொஷினை இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுப்பேன். தெரியாத கொஷின் என்ன பண்ணுவேன்னா கடைசியாக தான் ஆன்சர் பண்ணுவேன். ஸோ இதை வந்து நீங்கள் இப்போ டெஸ்ட் சீரியஸ் எழுதும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா எனக்கு வந்து இது வரைக்கும் எந்த எக்ஸாம்லையுமே இப்போ ரீசெண்டாக சொல்கிறேன், முன்னாடி எனக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது.
நான் எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் எனக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா நான் இதை தான் ஃபாலோ பண்ணுவேன். கொஷினை வாங்கின உடனே கொஷினை படிப்பேன், 10 செகண்டுக்குள்ளே ஆன்சர் பண்ண முடிஞ்சால் பண்ணுவேன், இல்லைனா அந்த கொஷினை அப்படியே விட்டுட்டு அடுத்த கொஷினுக்கு போயிடுவேன். கன்ஃபியூஷனாக இருக்கிற கொஷினை வந்து கடைசியில் கொஷின் நம்பரை போட்டு ஆப்ஷன்ஸை நோட் பண்ணி வச்சுப்பேன். தெரியாத கொஷினை கம்ப்ளீட்டாக விட்டுருவேன். விட்டுருவோம் மீன்ஸ் என்னென்னா ஃபஸ்ட் ரவுண்டில் ஆன்சர் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட் ரவுண்டில் தெரியாத கொஷினுக்கு டைம் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். படித்து பார்த்துட்டு ஆன்சர் தெரியலைன்னா அப்படியே விட்டு போயிடுவேன். ஸோ இப்படி பண்ணும்போது கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் இல்லைனா அதிகபட்சமாக 2.25 மணி நேரத்துக்குள்ளே 200 கொஷினையும் நான் ஒரு ரவுண்டு முடிச்சிடுவேன். அடுத்து செகண்ட் ரவுண்டில் என்ன பண்ணுவேன்னா இந்த அதுவா இதுவான்னு கன்ஃபியூஷனாக இருக்கிற கொஷினெல்லாம் ஷேர் பண்ணுவேன். தேர்ட் ரவுண்டில் வந்து தெரியாத கொஷினை ஷேர் பண்ணுவேன். ஸோ இதையே நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முக்கியமாக இப்போ நீங்கள் டெஸ்ட் சீரியஸ் ஏதாவது அட்டன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுலேயே ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு இது வந்து கரெக்டாக செட் ஆனிச்சுன்னா இதை வந்து நீங்கள் எக்ஸாம்லேயும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.